கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையாக கொண்டாடப்படும் இயேசு பிறப்பான கிறிஸ்துமஸ் விழா கீழ் திசை நாடுகளின் லூர்து நகரம் என்று அழைக்கப்படும் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வேளாங்கண்ணி விண்மீன் ஆலயத்தில் சிறப்பு கூட்டுப்பாடல் திருப்பலியினை பேராலய அதிபர் இருதயராஜ் நிறைவேற்றினார். அதனைத் தொடர்ந்து தேவதைகள் போல உடை அணிந்திருந்த சிறுமிகள் கொண்டு வந்து அளித்த குழந்தை இயேசுவின் திருச்சுரூபத்தை பேராலய துணை அதிபர் அற்புதராஜ் பெற்றுக்கொண்டு இயேசு பிறப்பை அறிவிக்கும் வகையில் பனிரெண்டு மணிக்கு குழந்தை இயேசு சுரூபத்தை பக்தர்களுக்கு காட்சிப்படுத்தி கிறிஸ்துமஸ் குடிலில் வைத்து வழிபாடுகள் மேற்கொண்டனர். இயேசு கிறிஸ்து பிறப்பு நற்செய்தி வாசிக்கப்பட்டு குடிலில் பிறந்த குழந்தை இயேசுவின் பாதத்தில் பாதிரியார்கள் முத்தமிட்டனர். பின்னர் குழந்தை இயேசு பிறப்பின் போது ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வந்திருந்த பல்லாயிரக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். அப்போது உலக அமைதி வேண்டியும் சிறப்பு பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக வேளாங்கண்ணி பேராலயம் மற்றும் நகர் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு விழா கோலம் பூண்டுள்ளது. மேலும் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் பாதுகாப்பு, தங்கும் வசதி போன்றவை பேராலய நிர்வாகம், மாவட்ட நிர்வாகமும் இணைந்து செய்துள்ளது. கிறிஸ்துமஸ் விழாவை ஒட்டி நாளை காலை வேளாங்கண்ணி பேராலயத்தில் தமிழில் சிறப்பு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மலையாளம், கன்னடம், ஹிந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற உள்ளன. விழாவை முன்னிட்டு வேளாங்கண்ணியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். மேலும் வேளாங்கண்ணிக்கு வரும் சுற்றுலா பயணிகள், பக்தர்கள் மாதாவை தரிசனம் செய்துவிட்டு கடலில் சென்று நீராடுவதை வழக்கமாக வைத்திருப்பதால் இரவிலும் அங்கு செல்லக்கூடும் என்ற காரணத்தால் மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் கடலோர காவல் குழும போலீசாருடன் இணைந்து கடற்கரை பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
And godly life in the present age, waiting for our blessed hope, the appearing of the glory.
போது முதன்முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது.
தூய ஆவியாரின் நட்புறவு உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
நாம் கொண்டாடுகின்ற, நாம் வைக்கின்ற இந்த குடில்கள், நாம் செய்கின்ற இந்த குடில்கள் குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு, மூன்று வாரங்களுக்கு பிறகு.